இந்த ஆண்டு மட்டும் இந்த விழாவுக்கு எத்தனை நாடுகளிலிருந்து நம்ம தமிழர்கள் சென்னைக்கு வந்திருக்காங்க தெரியுமா? 62 நாடுகளிலிருந்து வந்தாங்க. சொந்த மண்ணில் கால் வச்சப்போ அவங்க அடைந்த மகிழ்ச்சியை பார்த்து அதை நான் ரசித்தேன், புலங்காயுதம் அடைந்தேன், பூரிப்படைஞ்சேன். அடுத்து அயலக தமிழர் நல வாரியம், அயலக தமிழர்களுக்கான டோல் ஃப்ரீ ஹெல்ப்லைன், அதே போன்று புலம்பெயர் தமிழ் அமைப்புகளுக்கு சுழல் நிதி, தமிழ்நாட்டுக்கு வெளியே வாழுகிற தமிழர்களுக்கென்று இன்சூரன்ஸ், இப்படி ஏராளமான திட்டங்களை செஞ்சிட்டு இருக்கிறோம். அது மட்டுமல்ல, வெளிநாடுகளுக்கு வேலைக்கு சென்று எதிர்பாராத விதமாக உயிரிழக்கக்கூடிய நேரத்தில் அந்த குடும்பத்துக்கு நிதி உதவியும் பென்ஷனும் வழங்குகிறோம். இப்படி பார்த்து பார்த்து செஞ்சு தர்றதோட வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஓடோடி வந்து உதவுறோம். இதுக்கு சில எடுத்துக்காட்டுகளை நான் சொல்ல விரும்புகிறேன். உக்ரைன் நாட்டிலிருந்து 1524 மாணவர்கள், சூடானிலிருந்து 253 பேர், இஸ்ரேலிருந்து 123 பேர், வங்கதேசத்திலிருந்து 220 பேர், கம்போடியா, தாய்லாந்து, மியான்மர் ஆகிய நாடுகளிலிருந்து 119 பேரை மீட்டு வந்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, இன்னும் சில நெகிழ்ச்சியான சம்பவங்களையும் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த மனோஜ் என்பவர் அமெரிக்காவிலிருந்து சென்னை வரும்போது அவருடைய குழந்தையின் பெயர் சந்தியா. சந்தியாவுக்கு நடுவானில் கடுமையான உடல்நலக்குறைவு ஏற்பட்டுச்சு. உடனே ஃப்ளைட்டை இஸ்தான்புல்ல லேண்ட் பண்ணிட்டாங்க. அந்த குழந்தையை மேல் சிகிச்சைக்காக சென்னைக்கு அழைச்சிட்டு வர 10 லட்சம் ரூபாய் வழங்கணும். மயிலாடுதுறையை சார்ந்த முபாரக் அலி என்பவருக்கு தாய்லாந்தில் உடல்நலக்குறைவு ஏற்பட்டப்போ 10 லட்சம் ரூபாய் செலவில் சென்னைக்கு அழைச்சிட்டு வந்து சிகிச்சை அளித்தோம். குவைத் தீ விபத்தில் சிக்கின 7 தமிழர்களுடைய உடலை மீட்டு ஒப்படைச்சு அந்த குடும்பங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் வழங்கணும். ரெண்டாம் உலகப் போரில் போர் கைதிகளாக இருந்து மறைந்த தமிழர் நினைவா தாய்லாந்து நெடுகல் அமைக்க 10 லட்சம் ரூபாய் வழங்கியிருக்கிறோம். இதையெல்லாம் நான் குறிப்பிட்டு சொல்ல காரணம், தமிழ்நாட்டில் திராவிட மாடல் அரசும் உங்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் உங்களை ஆதரிக்க அரவணைக்க எப்பவும் எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் இருப்போம். அதை சொல்லத்தான் இங்கே குறிப்பிட்டு சொன்னேன்.